ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட்டில் மார்னிங் சாங் வந்து என்ன ப்ளே ஆயிருக்கு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கனி ஒரு கார் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய எண்ணம் வந்து அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி எதற்கு கனி அப்படின்ற ஒரு டிஸ்கஷன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு எவிக்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ரூமர் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ DOUBLE EVICTION அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் உடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இந்த வாரம் அப்படிங்கிறது இப்போ பெரிய ஹைப் இல்லை. ஏன்னா மக்களுக்கு இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ எவனாலும் போட்டுண்டா, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் யார் உறுதியாக போக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கர ஒரு ஃபேமில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பதிமூணு பேர் உள்ளே அடைச்சி கிடக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு பேர் தான் எவிக்ட் ஆகணும். ஃபேமிலி ரவுண்டுக்கு வந்து பதினோரு பேர் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? ஆனால் பத்து பேர் தான் ஃபேமிலியில் இருப்பாங்க, எட்டு பேர் டிக்கெட் ஃபைனலில் இருப்பாங்க. ஓகே, அப்படி தான் எல்லா சீசன்லையும் இருக்காங்க. பட் ஒரு ஆள் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்கு பிரச்சனை அவங்களுக்கு பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அது எந்த சீசன்லேயும் அப்படி வத வதன்னு இருந்தது இல்லை. அதனால் ரெண்டு எவிக்ஷன் கன்ஃபார்ம். ஆனால் ஆதிரை எஃப்ஜே வந்து சேவ் பண்ணுறதுக்கு சேனல் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுடைய ஆதிரைக்கு ஒரு ஜஸ்டிஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி என்னமோ இந்த அம்மா வந்து அவள் மட்டும்தான் நல்லவ, எஃப்ஜே வந்து கெட்டவன் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களுடைய ஃபேமிலி வந்து எஃப்ஜே வந்து அடிக்கிறதும் ஆதிரையுடைய, ஏன்னா அதுதான் கார்டே. இப்போது ஆதிரை இல்லை அப்படின்னா, ஃபேமிலி இல்லை அப்படின்னா ஆதிரை வெளியே அனுப்பிடலாம். பட் ஆதிரை ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிறப்ப என்னதான் வந்து இப்போது ஆதிரை தான் லாஸ்ட் ஓட்டிங்கில், அதுக்கு முன்னாடி கனி இருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்னா ஓட்டிங் படி எடுக்கணும்னா ஆதிரை கனி மட்டும்தான் எடுக்க முடியும். அப்போ ஆதிரை சேவ் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்கர்ஸ் வந்து கனி தான் அடுத்த லீஸ்ட்டில் இருக்காங்க. சரியா? அப்போது இன்னொருத்தர் யார் அப்படிங்கிறப்ப தான் இந்த சாங் வந்து நமக்கு டீகோட் பண்ணணும், மார்னிங் சாங். ஸோ சாரி யாரு தார் அல்ல பிரபு டோய் அள்ளி அள்ளி கொடுப்பது தார் அல்ல பிரபு டோய் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த பேசிஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த வீட்டில் அள்ளி கொடுக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டே இருக்கிறது தான். ஸோ ஏற்கனவே பிக் விக்கெட் அப்படின்ற மாதிரி ஒரு இது வருது. ஸோ சபரி டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மேபி சபரியை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஜாஸ்தி அப்படிங்கிறது தான். ஏன்னா மிச்சம் எல்லா கேம்லேயும் அவர் வந்து எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்குறது, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கொடுக்குறது, எந்த ஒரு சண்டையும் இருக்காது, பெரிய புதின புனித ஆத்மா மாதிரி வந்து சீனை போட்டுட்ருப்பார். அப்படிங்கிறப்ப அவருடைய எலிமினேஷன் தான் இருக்குமா? ஏன்னா இந்த சாங்கை டீகோட் பண்ணும்போது அப்படி தான் தெரியுது. ஸோ ஒன்று வந்து கனி அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கனி சபரி ரெண்டு பேரும் அன்பு கேங்லேருந்து எடுக்கிறதுக்கு டவுட்டு தான். ஸோ அப்போ கனியை சேஞ்ச் பண்ணுவாங்க, வேறு யாராவது இருக்கும். இப்போ சபரியை தூக்குனாங்கன்னா கனியை சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கனியை சேஞ்ச் பண்ணாங்கன்னா யாரை வந்து அடுத்து வெளியே எவிக்ஷனுக்கு தள்ளுவாங்கன்னு பார்த்தா எஃப்ஜே ஆதிரை இல்லாமல் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ரா ஹெவியஸ்ட் டிஆர்பி, அவங்க இப்பயே பாயை போட்டு படுத்துட்டாங்க சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ராலாம் வாய்ப்பே கிடையாது தூங்குறதுக்கு. சரியா? அது வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து மீனவ பொண்ணு, எஸ் you are right.
ஸோ மீனவ பொண்ணு சான்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது எவிக்ஷன் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் வேறு யாரை நீங்கள் தூக்குவீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ எஃப்ஜே ஆதிரையை நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய விக்கெட் அப்படின்ட்டாங்க. கோடு இதுதான், தாராள பிரபுவும் போட்டான். ஸோ பெரிய விக்கெட் வந்து சபரினே வைங்களேன், சபரிக்கு ஓட்டு இருக்குன்ட்டு. இப்போ இன்னொரு விக்கெட் யாரை தூக்குவீங்க? நீங்கள் யாரை தூக்குனாலும் ஒரு பிரச்சனை தான் இங்கே. சுபிக்ஷாவுக்கும் கண்டென்ட் இருக்கு, அவங்க அம்மா அப்பா ஃபேமிலி கம்யூனிட்டி ஓட்ஸ். அமித்து கண்டிப்பாக தூக்க முடியாது, சரியா? எஃப்ஜே ஆதிரை கண்டென்ட் வேணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அரோரா இருக்கா, சரியா? அரோரா வந்து ஒன்றும் யூஸ் இல்லை, அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு டிஆர்பி இது பண்ண போகிறது இல்லை. சபரி அதே மாதிரி பெரிய டிஆர்பி கிடையாது, அவங்க ஃபேமிலி தான் வர போகிறாங்க, அவங்க அம்மா மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு சபரி அண்ட் அரோரா சாங் வச்சு நம்ம டீகோட் பண்ணோம் அப்படின்னா அப்படி தான் வந்து தோணுது. பட் கார்டு எடுத்தது அப்படிங்கிறது இன்னமும் கனி தான் இருக்காங்க. ஆனால் கனியை விஜய் சேதுபதி தூக்க மாட்டார். ஓகே, ஆதிரை கனி தான் ஆக்சுவலாக தூக்கணும். எஃப்ஜே கூட ஓட்டிருக்கான் அஃபீஷியலில். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரை தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது இன்னமும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ டபுள் எலெக்ஷன் கிட்டத்தட்ட உறுதி தான். சிங்கிள் இல்லை டபுள், தூக்குனா ரெண்டு லட்டு தான் தூக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவர் இன்றைக்கி போயிருக்காங்க. ஸோ அதனால் பேக் டு பேக் அப்டேட்ஸ் அவர்கிட்ட வெளியே வந்தோடனே டக்கு டக்குன்னு என்னால் முடிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் சீக்கிரம். ஏன்னா எப்பயுமே சோர்ஸ் தான் வந்து நமக்கு சொல்லுவாங்க, அதனுடைய தாக்கம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த இந்த வட்டம் மேக்கர்ஸ் வந்து மூணு நாலு கார்டில் விளையாடுறாங்க. இப்போது கனினா போன கமல் சார் சீசன்லாம் கனி கரெக்டாக வந்துடும் ரிசல்ட் வெளியே. ஏதோ ஒரு நாள் ஒரு ஒரு பதினஞ்சு வாரத்தில் ஒரு ரெண்டு வாரம் சேஞ்ச் ஆகும். பட் இந்த சீசனில் மட்டும்தான் பதினஞ்சு வாரமும் சேஞ்ச் ஆகுது எவிக்ஷனுடையது. வாட்டர்மெலன் எவிக்ஷன்னா சேஞ்சு தான், Praveen Raj eviction change, Aathirai eviction change. இப்போ கனியை லாஸ்ட்டாக எவிக் பண்ணி மாற்றுறாங்க பாருங்கள். அடுத்து சாண்ட்ரா போன வாரம், எஃப்ஜே போன வாரம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இவங்க மாற்றினே இருக்காங்க. அதனால் கனியை மாற்றுறதுக்கு இவங்க பெரிய பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக வந்து மாற்றிடலாம். ஆனால் யார் பலிகடை ஆக போகிறா அப்படிங்கிறது தான் தெரியல. எஃப்ஜே ஆதிரை இல்லை அப்படின்னா அந்த பிக் விக்கெட் யார் அப்படிங்கிறது தான் தெரியல. எனக்கு அமருதீன் பார்வதி திவ்யாவை தூக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா they are very steady on their votes and steady on their game play. அப்புறம் கமருதீன் கேப்டன்லாம் இருக்கான், அவனை சேனல் வந்து டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிறதுக்கு டாப் ஃபைவ் ஏற்றுறதுக்கு பிளான் பண்ணோம். ஸோ அரோரா வேணால் எனக்கு தெரிஞ்சு பலூன் அக்கா நேற்றே வந்து ஒரு காரணம் தெரிவிச்சா பார்த்தீங்களா, நான் வந்து இந்த வீட்டில் பணப்பொட்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்ட்டு. அப்போ நீ சும்மா உட்காருவ நாலு வாரம், பாரதி வச்சு ஒரு மூணு வாரம் வருவேன், கமருதீன் வச்சு ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் வருவேன், அப்புறம் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போவேன். அப்போ உண்மையாக உயிரை கொடுத்து விளையாடினவங்களாம் வந்து கை சூப்பிட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி ஏதாவது முடிவு எடுத்து இந்த பலூன் அக்காவை இன்னைக்கு தூக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வேஸ்ட் பீஸு, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை, கேமும் தெரியல, ஒன்றும் தெரியல அப்படிங்கிறப்ப அரோரா என்னுடைய கணிப்பு சொல்கிறேன், அரோரா வேஸ்ட். அரோரா தூக்கிட்டு இன்னொரு ஒரு ஓட்டு மக்களுக்கு பரிசளிங்க.
ஆதிரை நீங்கள் வைக்கணும்னா அரோராவையும் கனியும் தூக்கி விட்ருங்க, அவ்வளோதான் மக்களுக்கு பரிசு அப்படின்னா. ஏன்னா சபரி கூட எனக்கு தெரிஞ்சு வேணும். ஆனால் க சபரி கம்பேர் பண்ணும் பொழுது கனியான்னு கேட்டிங்கன்னா கனி வந்து அந்த ஃபேமிலியோட டிஆர்பிங்கிறப்ப சபரி அரோரா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மேக்கரை நான் இருந்தேன் என்னோட டிசிஷன் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். பட் மேக்கர்ஸோட டிசிஷன் கனி இன்னொரு பிக் விக்கெட், அது யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, ஸோ இதுதான் ட்ராக்கு. அந்த கனிக்காடு மாறுமா மாறப்படாதாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, அப்போ ஃபஸ்ட்டு சேவ்டு யார் இந்த வட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமருதீன் பார்வதியை பண்ணார் அப்படின்னா இந்த வட்டம் வேறு மாதிரி போகும். ப்ளஸ் அவங்களுடைய பாதையை தெளிவுபடுத்தணும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடுறது உங்களுக்கு ஒரு கோடு வேர்டு மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமையலை அப்படிங்கிறத விஜய் சேதுபதி வலியுறுத்திட்டார் அப்படின்னா பார்வதி கொஞ்சம் உஷாராயிருவா. பட் அவள் ஃபீலிங்ஸில் விழுந்துட்டா ஃபுல்லாகவே ஃபுல்லாக கம்மு கம்முன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நாரி போயிடுச்சு. ஸோ ஃபேமிலி மேபி வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா பார்வோடைய கேம் கொஞ்சம் அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம சேதுபதி அவர்கள் கொஞ்சம் புஷ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்வதியோட கேம் வந்து அப்லிஃப்ட் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சரியா? அடுத்து திவ்யாவுக்கு வர்றவங்க வந்து நீ வாய் பேசாமல் பாயிண்ட்டை மட்டும் பேசாமல் பாயிண்ட் பாயிண்ட் அட்வைஸ் மட்டும் தான் கேட்குது. அந்த ரெண்டு வார்த்தையை விட்டு வரத புது வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டானா பேசு, கொஞ்ச நாள் நீ ஓட்டலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரியா? அடுத்து சாண்ட்ராக்கு பிரஜன் வந்து கனி அடிடி, இது கேம் ஆடிடி, சட்டையே துவைக்காமல் போட்டுட்டு இருக்க, ஷாஜகான் படத்தில் வர பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துட்டு இருக்க, கோயசரலா மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சோப் வாங்கி கொடுத்து நல்லா குளிக்க ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆட வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ சுபிக்ஷாவும் தேவையில்லாத பீஸ் தான், சும்மா தான் உட்காந்து இடத்த அடைச்சிட்டு இருக்கு அப்படின்றதுனால மேக்கர்ஸ்க்கு மூணு ஆப்ஷன், அரோரா, சபரி, சுபிக்ஷா, இந்த மூணு பேரில் யாரையாவது தூக்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ கனி, ஆதிரை, எஃப்ஜெல்லாம் விட்டுருங்க, ஃபேமிலி ரவுண்டுக்கு சரியான பீக்கு. அதனால் இதுதான் வந்து எனக்கு தோன்றுறது. சரியா? என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ DOUBLE EVICTION உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.